IPRC360 channel நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. சகோதரர்களே, மனிதன் தன் வாழ்க்கையில பாவம் செய்யாம இருக்கவே முடியாது. ஏதாவது ஒரு கட்டத்துல ஒரு பாவத்தை செஞ்சிருவான், ஒரு குற்றம் செஞ்சிருவான். பெரும் பாவங்கள் செய்யும் பொழுது அந்த பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் கிட்ட நம்ம என்ன செய்யணும்? தௌபா செய்யணும், பாவ மீட்சி பெறணும், அல்லாஹ் மன்னிப்பான். அல்லது இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ் தஆலா மன்னிப்பான். சின்ன சின்ன பாவங்கள் செய்யும் பொழுது அந்த பாவங்களை ஒரு சில இபாதத்துகள் செய்யும் பொழுது, வணக்க வழிபாடுகள் செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிடறான்? மன்னிச்சிடுறான். அதே போல சில வாக்கியங்களை கூறும் பொழுது அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுறான். அது மாதிரி உள்ள விஷயங்கள்ல ஒன்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்று யார் கூறுகிறாரோ, 100 முறை யார் கூறுகிறாரோ அவர் வாழ்க்கையில் கடல் நுரை அளவுக்கு பாவங்கள் செய்திருந்தாலும் அதை அல்லாஹ் தஆலா மன்னிக்கிறான் என்று சொல்லுகிறார்கள். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதுதான் அந்த வாசகம். அதன் பொருள் என்ன தெரியுமோ? அல்லாஹ் தன் புகழை கொண்டு தூயவன், அல்லாஹ் தன் புகழை கொண்டு தூயவன். இதை நாம ஓதுனா அல்லாஹ் என்ன செய்யறான்? கடல் நுரையளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் நம்மை மன்னிக்கிறான். அதை தொடர்ந்து பாருங்க, இன்னொரு வாசகம் சேர்ந்து இருக்குது. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம் என்று ஒரு வார்த்தை இருக்கிறது. ரெண்டு வார்த்தை, ரெண்டு வாக்கியம். அல்லாஹ் தன் புகழை கொண்டே தூயவன், மகத்துவமிக்க அல்லாஹு தாலா தூயவன். இதன் பொருள் அதாவது அல்லாஹ் தன் புகழை கொண்டே தூயவன் முதல்ல சொல்லி காமிச்சோம் இல்லையா? இரண்டாவது வாசகத்துக்கு என்ன பொருள் தெரியுமா? அல்லாஹ் தன் புகழை கொண்டு தூயவன், மகத்துவமிக்க அல்லாஹ் தூயவன். இந்த ரெண்டு வாசகங்கள், இந்த ரெண்டு வாசகங்களை நாம சொல்லிட்டோம்னு சொன்னா இதை நபிசுல்லாசன் சொல்லி காமிக்கிறாங்க, அல்லாஹ் விடத்தில் பிரியமானது, அர் ரஹ்மான் இடத்தில் பிரியமானது. அர் ரஹ்மானுடைய பிரியம் மட்டுமில்லாமல் மறுமையில் நன்மை தீமை அளக்கும் தராசில் கனமானது, நாவில் மொழிவதற்கு எளிதானது என்று சொல்லுகிறார்கள். அப்ப இந்த வாக்கியங்களை நாம சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, நம்முடைய நன்மை எடை மறுமையில் கூடுகின்றன, அல்லாஹ்வுக்கு பிரியமான வார்த்தையில கூறிய அந்த ஒரு நல்ல இடத்திற்கு நாம செல்றோம். அதே போல சொல்றதுக்கு கஷ்டம் இல்லாம எளிதான இந்த வார்த்தைகள் சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி, இன்னொன்று சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அதீம். எனவே சகோதரர்களே, இந்த அருமையான இந்த திக்கரை நீங்களும் சொல்லுங்கள், துவாவை நீங்களும் செய்யுங்கள். அதே போல இதை பிறருக்கும் கடத்துங்கள். பிறருக்கு கடத்துவதற்காக, நன்மை செய்வதற்காக நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மோடு இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.